இது நாங்கள் Sri kamatchiamman horticulture nursery, horticulture காலேஜுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, periyakulam Kamatchiamman நர்சரின்னு சொல்லி. நம்மகிட்ட தென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயம்பாளையம் வெரைட்டி இருக்குது. அதுலேயே வந்து சிஓடின்னு செவ்வல் நீ யூஸ் இருக்குது. இது வந்து குட்டை நெட்டைன்னு ஒரு வெரைட்டி, மூணு வருஷத்துக்குள்ள காய்ச்சிரும். தேங்காவுக்கும் வெட்டிக்கலாம், இளநிக்கும் வெட்டிக்கலாம். மூணு வருஷம் இதோடைய காய்ப்போடைய ஆரம்பம். லைஃப் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு லைஃப் இருக்கும். நாட்டுக்கன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்தில் காய்க்கும். லைஃப் வந்து எண்பது வருஷம் வரைக்கும் லைஃப் இருக்கும். தென்னங்கன்றில் வந்து ஒரு நாலு வெரைட்டி ஆஃப் இருக்குது. நாட்டுக்கண்டு, டிஎன்டிடி, அதான் நெட்டை குட்டை, COD செவ்வல்னின்ற ஒரு இளநீ, அப்புறம் குட்டை நெட்டை. மொத்தம் ஒரு நாலு வெரைட்டி நம்மகிட்ட வெரைட்டியாக இருக்குது.
இது என்ன வெரைட்டி?
இது குட்டை நெட்டைன்ற வெரைட்டி. இது வந்து குட்டை நெட்டைன்ற வெரைட்டி மூணு வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஈல்டு வந்துடும். தரையில் நட்டது வந்து கரெக்டாக மூணு வருஷத்தில் காய்ப்பு வந்துடும்.
பராமரிப்பு எவ்வளோ பண்ணும்?
இது பராமரிப்பு கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணணும் சார். நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இது நல்லா காய்க்கும். தண்ணி வசதி கண்டிப்பாக வேணும். தண்ணி வசதி இருந்தால் தான் அது நல்லா காய்க்கும். மேங்கோவில் வந்து இது வந்து இமா பசந்த்து, பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்சா, ராஜா, இது காசா, கல்லாமல் சேர்ந்துடும். ஒரு ஆறு ஏழு வெரைட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு எயிட் டு டென் ஃபீட் வரைக்கும் ஹைட் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பிளான்ட்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. சின்ன பிளான்ட்ஸ் ஒரு அடியிலையும் இருக்கும். எல்லா ஹைட்டில் பிளான்ட்ஸும் கிடைக்கும். வேறு ஒவ்வொரு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கூடும். இது வந்து நல்லா ஹைட்டான செடி. இது உங்களுக்கு ஒரு பத்தடி வரைக்கும் இந்த மாதிரி வெரைட்டிலாம் இருக்கும். உடனே அடுத்த வருஷம் ஈல்டு வந்துடும் இது உங்களுக்கு. இது சிஓடின்ற ஒரு வெரைட்டி. இது வந்து உங்களுக்கு இளநீ யூஸ்க்கு தான் ஆகும். இது பார்த்திங்கன்னா மூணு வருஷத்தில் வந்துடும். நல்லா ஆரஞ்சு இளநிக்கு வரும். இது காய்க்கிறதுக்கு மூணு வருஷம் ஆகும். இளநீ யூஸ் ஹைட் வந்து தரையிலே வந்துடும்.
என்ன எந்த ஹைட்டில் காய்க்கும்?
இதோட ட்ரங்க் வெளியே வரும்போதே காய் உங்களுக்கு வெளியே காய் வந்துடும். ட்ரங்க் வரும்போது உள்ள ட்ரங்க்கோடு சேர்ந்து தான் உங்களுக்கு இது பாலையே போட ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் ட்ரங்க் வெளியே வரும்போது பாலையும் போட ஆரம்பிச்சிடும்.
பராமரிப்பு எப்படி இருக்கும்?
இது கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணணும் சார். நல்லா மெயின்டைன் சார்.
வருஷத்துக்கு எத்தனை காய் காய்க்கும்?
வருஷத்துக்கு இரநூறு காய் வரைக்கும் வெட்டலாம் சார். நல்லா மெயின்டைன் பண்ணால் இரநூறு டு இரநூத்தம்பது காய் வரைக்கும் வெட்டலாம் சார் வருஷத்துக்கு. இது வந்து நெட்டை குட்டைன்னு ஒரு வெரைட்டி சார். நம்ம குட்டை நெட்டை காமிச்சோமே, இது நெட்டை குட்டைன்னு ஒரு வெரைட்டி. இது உங்களுக்கு நாலு வருஷத்துக்குள்ளே பாலை போட்டுரும். தேங்காய்க்கு வெட்டிக்கலாம், இளநிக்கு வெட்டிக்கலாம். இது இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு அறுபது டு எழுபது வருஷம் லைஃப் இருக்கும் சார்.
பராமரிப்பு
இதுக்கு பராமரிப்பு கொஞ்சம் கம்மி தான் சார். நார்மலாக தண்ணி, எருவு இந்த மாதிரி விட்டால் போதும் சார். அந்த குட்டை நட்டுன்ற வெரைட்டி இதுக்கும் நல்ல உரம் இது கொடுங்க சார். இது நல்லா எவ்வளோ நீங்கள் உரம் கொடுக்குறீங்களோ அவ்வளோ அவுட்புட் கண்டிப்பாக எடுக்கலாம் சார். அதுதான் சார் விஷயம். வருஷத்துக்கு நாலு தடவை உரம் கொடுக்கணும் சார். தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மரத்தை நாலாக பிரித்து ஒன்று ரசாயனம் வரணும், ஒன்று உப்பு, இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் ஆட்டு எரு, வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இல்லாட்டி ஆசோஸ்பேர், சூப்பர் பாஸ்பேட், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கமும் ஒரு வருஷத்துக்கு நாலு டைம் சார். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக கொடுத்தா தான் நீங்கள் இதிலேருந்து நல்ல அவுட்புட் எடுக்க முடியும். அப்படின்னா சும்மா வெறும் தண்ணி மட்டும் விட்டிங்கன்னா கொலைக்கு நாலு காய் அஞ்சு காய் தான் நிற்கும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொலைக்கு சராசரியாக இருபது காய் வரைக்கும் இருக்கும். வருஷத்துக்கு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு காய் வரைக்கும் வெட்டலாம் சார்.
இது இளநிக்காகுமா தேங்காய்க்கு?
இளநிக்கு நாற்பது நாள் அறுத்தா இளநீ சார், நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே போயிட்டால் தேங்காய் சார். இளநிக்கும் அறுத்துக்கலாம், தேங்காய்க்கும் அறுத்துக்கலாம் சார். ஒன்லி தேங்காய் யூஸுக்கு தான் சார் இது அதிகமாக பண்ணுறாங்க. இளநிக்கு போடுறது இந்த குட்டை நெட்டை மாதிரி வெரைட்டி, COD மாதிரி தான் சார் குட்டை நெட்டைக்கு போடுறாங்க. ஏன்னா அது வந்து இப்போ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருத்துக்குள்ளே வண்டு போயிடுது. நாங்களே எங்கள் ஃபார்ம்லேயே நட்டு அப்படியே அந்த பக்கம் திருப்போங்க. இவ்வளோ பெரிய மரமானதில் கூடவும் அப்படியே உள்ளே வண்டு போனோன்னா அந்த மரம் அப்படியே காய ஆரம்பிச்சு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்து அந்த கொம்பு வண்டு ஒன்று போகும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரியாக மோனோகடா மோனோகடாபஸ்ன்னு சொல்லி மருந்தை வாங்கி குருத்தில் ஊற்றிடணும். அந்த வண்டு இருந்தாலும் அதை தண்ணி நினச்சி குடிச்சிட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக செத்துடும். நம்ம மருந்து ஊற்றலைன்னா அது உள்ளே இருக்கிற அந்த குருத்தை தான் சாப்பிடும். அதனால் எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் மரம் காயறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. குருத்தில் ஊற்றணும், கரெக்டான சென்டர் குருத்தில் ஊற்றணும். அப்போ தான் அது அது உள்ளே போகும். போய் அது தண்ணி நினச்சி அந்த வண்டு குடிக்கும், செத்துடும்.
இது ஹைப்ரிடுன்னு எல்லா மரத்துக்கும் இது பண்ண
செவல்னி எல்லா மரத்துக்குமே ஊற்றணும். ஊற்றினா தான் நல்லது. அது ஒரு நாட்டு மரத்துக்கு ஊற்றணும்.
நாட்டு மரத்துக்கும் ஊற்றணும்.
ஓரளவுக்கு பாலை போடுற வரைக்கும் கம்பல்சரியாக ஊற்றணும். பாலை போட்டால் தேவையில்லை, அது வரைக்கும் ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து மரத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எவ்வளோ பெரிய மரம் இருந்தாலும் மரத்தை கொன்றும் அந்த வண்டு.
இந்த மாவு பூச்சி எல்லாம் இப்போ நிறைய வருதுங்க,
அதுக்கு நீங்கள் மோனோகோடோபஸ் இல்லாட்டி வேப்ப எண்ணெய் இந்த மாதிரி மருந்துகள் அடிச்சிங்கன்னா கண்ட்ரோல் ஆகும் சார்.
ஸ்ப்ரே பண்ணி விடணும்.
ப்ரேஸ் பண்ணணும். வந்து வாழையில் வந்து நாட்டு வெரைட்டி வாழை கிழங்குலேருந்து பண்ணுறது. இது வந்து இதில் எல்லா வெரைட்டியான வெரைட்டி இருக்குது. செவ்வாழை, ரஸ்தாளி, சக்கை, பச்சை வாழை, அந்த மாதிரி எல்லாமே ச இதாகவும் கிடைக்கும், கிழங்காவும் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு திசு கல்ச்சர் வேணுமா திசு கல்ச்சராகவும் கிடைக்கும். ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து ஆக்சுவலாக கிழங்கோட செடி. இது கொய்யா வந்து தைவான் பிங்க்குன்ற வெரைட்டி சார் கொய்யா. இது நட்டிங்கன்னா இது ஆக்சுவலாக பழம் வந்து உள்ளே அறுத்தோம்னா சிவப்பாக இருக்கும். இதில் உங்களுக்கு காய் இப்பயே வர ஆரம்பிச்சிடும். பாக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செடியிலேயே வந்து காய் வர ஆரம்பிச்சிடும். இது இது ஆக்சுவலாக நட்டு ஆறு மாதத்தில் காய்க்கும். தைவான் வெரைட்டி தைவான் வெரைட்டி கொய்யா கரெக்டாக ஆறு மாதத்தில் காய் வந்துடும் உங்களுக்கு. உள்ளே அறுத்திங்கன்னா பழம் வந்து ரெட்டாக இருக்கும். இதில் வந்து நம்மகிட்ட அர்காகிரன் இருக்குது, எல் ஃபார்ட்டி நைன் இருக்குது, தைவான் பிங்க் இருக்குது, பீட்ரூட் கொய்யா, ஒரு நாலு வெரைட்டி கொய்யா இருக்குது நம்மக்கிட்ட இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இது பிஞ்சாக இருக்குது, இது பெரிய காய், அப்படியே எல்லா எல்லாத்துலேயுமே காய் இருக்கும். இன்னும் நல்ல பெரிய காயாக இருக்கும். எல்லாமே அப்படியே பூ பிஞ்சு வர ஆரம்பிச்சு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து நெல்லி வந்து ஒரு வெரைட்டி சார். இது ஜக்கியான்னு சொல்லி ஒரு வெரைட்டி சொல்லுவோம். இதில் வந்து மொத்தம் ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குது. N A seven, B S R, Krishna, ஜக்கியா, காஞ்சன். இது வந்து ஜக்கியான்ற சொல்கிற ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு தடவை காய்க்கும். இது வந்து உங்களுக்கு நல்லா ஈல்டு வந்து ஃபுல்லாக இப்போ இப்போ சீசனு. இனிமேல் வந்து இப்போ இதெல்லாம் வந்து போன சீசன் கம்மியாக காய்ச்சி இந்த சீசன் நல்லா காய்ச்சிருக்கு, ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. இது வந்து ஒரு வெரைட்டி சார்.
இது எத்தனை வருஷம் மரம்?
இது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் மரம் சார், மூணு வருஷம் ஆன மரம் சார். இது வந்து ஃபுல்லாக இப்போ ஈல்டு வந்து ஆரம்பிச்சிருச்சு.
அதான் ஃபுல்லாக காய் இருக்கும் உங்களுக்கு.
நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக காய் இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். இது ஆக்சுவலாக கொடிக்காய் வெரைட்டி சார், பிகேஎம் டூன்ற வெரைட்டி. டபுள் கலரில் காய் வரும். இப்போ இன்றைக்கி கிலோ வந்து நீங்கள் நானூறுரூபா போகுது சார். சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி இவங்க அதிகமாக இப்போ விரும்பி சாப்பிட்றதுனால இது ஆக்சுவலாக விருதுநகர் ஏரியா பக்கம் தான் சார் ஃபேமஸ்ஸு. இப்போ நம்ம பெரியவளம் டூ அவங்க யூனிவர்சிட்டியில் புதுசாக கண்டுபிடிச்சிக்கோங்க பிகேஎம் டூன்ற ஒரு வெரைட்டி சார் கொடிக்காய். இது வந்து நம்மகிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது சார். பென்சிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம் சார், காய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். காய் வந்து நல்ல ரேட்டு டிமாண்ட், இப்போ நல்ல டிமாண்டாக இருக்குது சார். கிலோ இரநூறுவா, இது கிலோ நானூறுரூவா வரைக்கும் லோக்கலில் விற்கிறாங்க சார். ஃபார்மர்கிட்ட இரநூறுவா வரைக்கும் வாங்குறாங்க சார் கிலோ.
இது எத்தனை வருஷத்தில் காய்க்கும்?
கரெக்டாக மூணு. இப்போ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போயே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு சார். நம்மகிட்ட இது வந்து பெரிய செடி போட்டிருக்கோம், சின்ன செடி இப்போயே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சின்ன செடி லேட்டாக காய்க்கிறதுக்கு இது நான் ஒட்டி செடி நட்ட உடனே வந்து உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்தே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் ஒரு ஒன் இயர் கழிச்சு காய்க்க விட்டிங்கன்னா நல்லா ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். அது சின்ன செடி காட்டுறேன், அங்கே இருக்குது. பிகேஎம் டூன்ற வெரைட்டி கொடிக்கா. இது நாங்கள் வந்து we craft பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நிறைய செடி அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி செடி நம்ம தருவோம். இதுனா உங்களுக்கு பட்டிங் வந்து ஐம்பது ரூபா ஒரு ரேட்டு. பிகேஎம் டூன்ற வெரைட்டி கொடிக்காவில்.
இது எத்தனை வருஷத்தில் காய்க்கும்?
இது கரெக்டாக உங்களுக்கு நல்லா பெரிய மரமாக வந்து காய்க்கிறதுக்கு ஒன் இயர் மேலே ஆயிரும் சார். மூணு வருஷம் ஆனால் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடும் சார். ஒன் இயர்லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் மூணு வருஷம் கழிச்சு காய்க்கிறது வந்து நான் மார்க்கெட்டிங்க்கு நிறையா போகும். நட்டதுலேருந்து ஒன் இயர்லேருந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த காய் மார்க்கெட் பண்ணுற அளவுக்கு வராது. ஒன் இயர் கழித்து விட்டிங்கன்னா நல்லா, இது மூணு வருஷம் கழிச்சு விட்டிங்கன்னா நல்லா ஒரு மார்க்கெட்டிங் போகிற அளவுக்கு காய்க்கும். ரெண்டாவது, இதை நீங்கள் தோட்டத்தை சுற்றி ஃபென்சிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். முள் இருக்கனால ஆடு மாடு கோழி எதுவும் உள்ளே வராது, பாதுகாப்பாகவும் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு ஒரு சின்ன மார்ஜினாகவும் கிடைக்கும் கண்டிப்பாக.